அன்புடன் ஆன்மீக நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு பலன்கள். இப்போ 12 ராசிக்குரிய நம்ம இந்த புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க. இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்கும், போன ஆண்டு சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், சில பேருக்கு நல்ல பலன்கள் கிடைத்திருக்கலாம். இந்த வருஷம் பிறந்தோடனே நமக்கு சில மாற்றங்கள் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய மீடியாஸில் வந்து உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக தெளிவாக இதாக இருக்கும், இப்படி தான் இருக்கும் சொல்லிட்டு சொல்கிறேன். ராசிக்கு மட்டும் நம்ம பார்த்துக்கூடாது. லக்னாதிபதி, தசாபுத்தி, கோச்சாரன் பலன்படி தான் நமக்கு நல்ல பலன்கள் தீய பலன்கள் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். இப்போ மீடியாவில் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். அதுக்காக நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து நமக்கு சரியில்லை அப்படின்றது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. கலந்த பலன் தான் கிடைக்கும். ஒரு நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருப்பார். ராகு பகவான் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். சனீஸ்வர பகவான் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். இந்த கிரகங்கள் மாற்றும் போது உங்களுக்கு சில உங்கள் ராசிப்படி சில மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் தசாபுத்தி, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம துல்லியமாக உங்களுடைய ஜாதகப்படி என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்க முடியும். மீடியாவில் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நமக்கு இந்த மாதிரி டைம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இது சரியில்லைன்னு சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. முக்கியமாக இறை வழிபாடு, இறை வழிபாடு மூலியமாக எந்த கிரகங்கள் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொன்னால் இறை வழிபாடு முக்கியமானது. ஜாதகம்ன்றது ஒரு வழிகாட்டி. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஜாதகம் வந்து ஒரு வழிகாட்டி. அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்க தான் ஜாதகம். அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. நல்லா இல்லைன்னு சொன்னால் அதுக்கு இன்னும் இறை வழிபாடு முறைப்படி இன்னும் இறை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் வரக்கூடிய இன்னல்கள் குறையும். நல்லா இருக்குது ஜாதகப்படி நல்லா இருக்குன்னா அப்போ இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பலன்கள் அதிகரிக்கும். இந்த ஆண்டு பொதுவாக பார்த்திங்கன்னா, இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பொதுவான கருத்து, அரசாங்கம் தண்டனைகள் அதிகரிக்கும், மழை ரொம்ப அதிகமாக பெய்யும், பயிர்கள்லாம் ரொம்ப அதிகமாக நாசம் ஏற்படும், எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும், கொடிய நோய்கள் இதெல்லாம் கொஞ்சம் உக்கிரமாக இருக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் இந்த ஆண்டு எப்படி பிறக்குதுன்னு பார்ப்பாங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. தங்கம் விலை கட்டுக்குள் இருக்கும். ரியல் எஸ்டேட், பூமி, மனை, ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு உக்கிரமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால நிலம், பூமி இதெல்லாம் ரியல் எஸ்டேட்லாம் அந்த பிஸ்னஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். இது மாதிரி வந்து உங்களுக்கு அரசாங்க தண்டனைகள் அதெல்லாம் ரொம்ப கெடுபிடியெல்லாம் அதிகமாக இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். அயல் நாட்டு சில தொந்தரவுகள்லாம் நம்ம நாட்டுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இந்த ஆண்டு. இது மாதிரி வந்து பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நம்ம ஜாதகப்படி நம்ம ஒரு ராசிக்கு 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்து தான் இந்த பலன்கள் சொல்ல முடியும்.
Thulam rasi 2024 பலன்கள். உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 6ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல கேது பகவான். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரம். நல்ல தொழில் முன்னேற்றங்கள், பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலே இல்லாதவங்களுக்கும் தொழில் நடக்கும், வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ரொம்ப அற்புதமான நேரம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்க குருவும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தருவார். பொன் பொருள் எல்லாமே கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. 2024 ரொம்ப நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் 4ஆம் மாதத்துக்கு பிறகு ரொம்ப எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் சில ஒற்றுமை குறையும், சில பண நஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா 8ல் குரு வரார், சாதகமான இல்லை. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. இருந்தாலும் சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்க சனி பகவான் நல்ல பலன்கள் தந்தாலும் மன நிம்மதியை கொடுக்காது. திருடு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பொன் பொருள் வீட்டில் இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த இடத்துலலாம் கொஞ்சம் சேஃபாக வச்சுங்க. இது மாதிரி உங்களுக்கு விரியங்கள் உருவாகும். திருடு போகுதுன்னு சொன்னால் நமக்கு நஷ்டம் தானே, அது மாதிரி நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் குரு பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, சிவபகவான் வழிபாடு. சிவபகவானை வந்து பிரதோஷம் டைமில் வழிபடுங்க. திங்கக்கிழமைனா வந்து சிவபகவானை வழிபடுங்க. இந்த இன்னல்கள்லாம் கொஞ்சம் குறையும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது துலாம் ராசிக்காரர்களுக்கு. இது மாதிரி இறை வழிபாடு மூலியமாக தான் நீங்கள் சில பிரச்சனைகளை குறைச்சிக்க முடியும். 4ஆம் மாதம் வரை ரொம்ப அற்புதமான நேரம். 4ஆம் மாதத்துக்கு பிறகு எதிலும் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.